ஒருவருடைய வறுமை நிலை மாற வேண்டுமென்றால் அவர்களுக்கு மகாலட்சுமியின் அருள் என்பது வேண்டும். அப்படி மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு அவருடைய சகோதரரான சந்திர பகவானை நாம் வழிபாடு செய்யலாம். மேலும் அப்படி சந்திர பகவானை வழிபாடு செய்வதற்கு உரிய ஒரு அற்புதமான நாளாகத்தான் moondram pirai dharisanam திகழ்கிறது. moondram pirai நாளன்று நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்தும். அந்த வகையில் வைகாசி மாதம் வரக்கூடிய moondram pirai நாளன்று செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய moondram pirai என்பது மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை வருகிறது. பொதுவாகவே பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறுவார்கள். புதன்கிழமை அன்று பெருமாளை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் மூன்றாம் பிறை தரிசனமும் வருவது கூடுதல் பலனை தரும். இந்த பலனை முழுமையாக பெறுவதற்கு நாம் சில வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். இந்த வழிமுறைகளை முறையாக பின்பற்றுபவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட வறுமையும் நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ முடியும். புதன்கிழமை அன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் வானத்தில் மூன்றாம் பிறையை நம்மளால் தரிசனம் செய்ய முடியும். ஆறு மணிக்கே வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்க்க செல்லும் பொழுது கையில் ஐந்து ரூபாய் நாணயத்தையும் சிறிது பச்சரிசையும் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். இவை இரண்டையும் ஒன்றாக கையில் வைத்துக்கொண்டு சந்திர பகவானை பார்த்து ஓம் வம் சந்திர பகவானே நமக என்னும் மந்திரத்தை குறைஞ்சபட்சம் ஐந்து முறையாவது கூற வேண்டும். அதிகபட்சம் இருபத்தி ஏழு முறை கூட கூறலாம். இப்படி கூறி முடித்த பிறகு கையில் இருக்கக்கூடிய பச்சரிசியையும் நாணயத்தையும் பார்த்து செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும், எங்களது குடும்பத்தில் இருக்கும் கஷ்ட நிலை மாற வேண்டும் என்று முழு மனதோடு வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு நேராக வீட்டிற்கு வந்து ஒரு பச்சை நிற துணியில் கையில் வைத்திருக்கக்கூடிய பச்சரிசியையும் ஐந்து ரூபாய் நாணயத்தையும் எடுத்து பணம் வைக்கும் இடத்தில் வைத்துவிட வேண்டும். மிகவும் அற்புதமான இந்த எளிமையான வழிபாடு சந்திர பகவானின் அருளை பரிபூரணமாக பெறச் செய்யும். உடலாலும் மனதாலும் உற்சாகத்துடன் செயல்பட்டு பலவிதமான செல்வங்களை பெறலாம். புதன்கிழமையோடு சேர்ந்து வரும் சக்தி வாய்ந்த வைகாசி மாதத்தின் மூன்றாம் பிறையின் அன்று சந்திர பகவானை இந்த முறையில் வழிபாடு செய்ய சந்திர பகவானின் பரிபூரண அருள் கிடைக்கும். மேலும் நாம் செல்வ செழிப்புடன் வாழ முடியும். நம்பிக்கையே வாழ்க்கை, நல்லதே நடக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.